நித்திய ராஜ்யத்தை குறித்து நாங்கள் இன்னைக்கு பிரசங்கம் பண்ணுகிறோம். நரகத்தை குறித்து இன்னைக்கு பிரசங்கம் பண்ணுகிறோம். ஏதோ நாங்கள் வந்து இங்க கத்தி கொள்றோம், கத்தி சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறோம் நரகத்தை குறித்து. ஏன் நாங்கள் நரகத்தை குறித்து சொல்லுகிறோம் தெரியுமா? இன்னைக்கு ஆயிரம் ஆயிரம் பேர் இன்னைக்கு நரகத்துக்கு போய் கொண்டிருக்காங்க. லட்ச லட்சக்கணக்கான மக்கள் இன்னைக்கு மறி மரித்து இன்னைக்கு நரகத்துக்கு போய் கொண்டிருக்காங்க. அந்த நரகத்துல இருந்து உங்களை காப்பாற்ற, அந்த நரகத்துல இருந்து உங்களை விடுவிக்கதான் இன்னைக்கு நாங்கள் இந்த தெருவுக்கள் நின்று இன்னைக்கு பைத்தியக்காரங்க போல நாங்கள் கத்தி கொண்டு இருக்கிறோம். நாங்கள் பைத்தியக்காரர்கள் அல்ல. நீங்கள் நரகத்துக்கு போய்விடக் கூடாது. நரக கொடூரமான இடம். அங்க பூச்சிகள் சாவதில்லை, புழுக்கள் சாவதில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, மன திரும்புங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், பணக்காரனுக்கும் ஏழைக்கு சொல்லுகிறார். ஏழைனா ரட்சிக்கப்பட்ட ஏழை கர்த்தர் சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் தெரியுமா? ஒரு பெரிய பணக்காரன், ஒரு ஏழை. அந்த பண அந்த பணக்காரனோட வீட்டு வாசப்படியில அந்த ஏழை எப்ப தூங்கி கொண்டிருப்போம். அவன் கிட்ட ஏதாவது ஒரு ஆகாரம் கிடைக்குமா, ஏதாவது ஒரு சொட்டு தண்ணி கிடைக்குமான்னு சொல்லி அந்த வீட்டு வாசப்படியிலே அவன் ஏங்கி அவன் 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 ஏங்கி கொண்டிருந்தான். ஆனா ஒரு ஆகாரம் கூட அவனுக்கு கிடைக்கவில்லை. அவனுக்கு கொடுக்கிற ஆகாரத்தை நாய்களுக்கு போடுவார்கள், பன்னிக்கு போடுவார்கள். ஆனா நாட்கள் ஒண்ணு வந்தது, அந்த பெரிய பணக்காரன் மரித்தான், இந்த ஏழை இவனை மரித்தான். என்ன முடிவுல என்ன நடந்தது தெரியுமா? நித்திய ராஜ்யத்துல இந்த ஏழை மரித்தான் தெரியுமா? கையெல்லாம் புண்ணு, பெரும் பாடு, கஷ்டம், வியாதி. குடும்பத்துல எந்த ஒரு நன்மை இல்லை, குடும்பத்துல எந்த ஒரு ஆசீர்வாதம் இல்லை. இவன் ஏழ்மையா இருந்து இந்த தேவனை, இந்த ஏழ்மையான தேவனை, இந்த ராஜாதி ராஜா இயேசுவை இவன் சேவித்துக் கொண்டிருந்தான். ஒரு நாள் வந்தது, மரணம் சந்தித்தது. ரெண்டு பெரிய மரணம் சந்தித்தது. ஆனா இந்த ஏழையோ தன் நித்திய ராஜ்யத்துக்கு போய்விட்டான். ஆனா அந்த பணக்காரன் எங்க இருந்தா தெரியுமா? நித்திய நரகத்துக்கு போய்விட்டான். அவன் நரகத்திலிருந்து சொல்லுகிறான், ஆபிரகாமே, தேவனே, அந்த லாசரு, அந்த ஏழை மனிதன் விரல்னால ஒரு சொட்டு தண்ணீரை தாக எனக்கு எனக்கு குடுன்னு சொல்லி கேட்கும் போது அங்கிருந்து தேவதூதர் சொல்லுகிறாரு. என்ன சொல்லுகிறார் தெரியுமா? ஆபிரகாமே, மகனே, பூமியில நீ நல்ல சுகபோகத்தை அனுபவித்த, ஆனா இவனோ பூமியில கஷ்டத்தை அனுபவித்தான். அதை நீ மனசுல வைத்துக்கொள். இன்னைக்கு இவன் தேற்றப்படுகிறான், நீயோ வேதனைப்படுகிறான். இன்னைக்கு இதுதான் நடக்கிறது இந்த உலகத்துல. இன்னைக்கு இதுதான் நடக்க போகிறது, இதுதான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. சகோதரனே, சகோதரியே, மன திரும்பு, மன திரும்பு. நீ நரகத்துக்கு போய்விடக் கூடாது. நரகம் ஒரு கொடூரமான இடம். அது ஒரு கடல், நித்திய கடல். அது பாவம் செய்கிறவர்கள், சூனியக்காரர்கள், மந்திரம் செய்கிறவர்கள், ஏவல் விடுகிறவர்கள், குறி சொல்லுகிறவர்கள், பொய் சொல்லுகிறவர், இவர்கள் எல்லாம் இரண்டாம் மரணமாக எரிகிற அக்கனி கடலிலே பங்கடைவார்களாம். சத்தியவேதம் சொல்லுகிறது. இயேசு ஒருவரே மெய் தேவனாக இருக்கிறார். இயேசு ஒருவரே நம்மை ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். அவர்தான் மெய்யான ஒரு பரிசுத்த தெய்வமாக இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, மனம் திரும்புங்கள். இயேசு வரப்போகிறார். இயேசு வரப்போகிறார். நான் இன்னொரு வசனத்தை, நான் இன்னொரு வார்த்தையை நான் சொல்ல விரும்புகிறேன். நான் ஒரு டாக்ஸி ஒன்று படித்தேன். அந்த டாக்ஸில என்ன எழுதப்பட்டது தெரியுமா? கர்த்தருடைய பிள்ளைகளே, திவ்யா, ரம்யா என்ற ரெண்டு பெண் பிள்ளைகளை குறித்து நான் வாசித்துக் கொண்டிருந்தேன். அதுல எழுதப்பட்ட வார்த்தைகள் என்ன தெரியுமா? ரெண்டு பேர் நண்பர்கள், திவ்யா ரம்யா என்றவர் ரெண்டு பேர் உயிருக்கு உயிருக்கு சிநேக நண்பர்கள். இந்த மகள் தூங்கி இருக்கும் போது ஒரு சொப்பனத்தை கண்டார்களா, ஒரு கனவு கண்டார்களா? கரெக்டாக பத்து முப்பது இரவு பத்து முப்பதுக்கு அந்த மகளுக்கு ஒரு என்ன ஒரு ஒரு சொப்பனத்துல அவங்களுக்கு என்ன ஒரு ஒரு அறிகுறி உணர்த்துற ஒரு அறிகுறி என்னன்னு தெரியுமா? ஆஹ் உடம்பெல்லாம் ஒரு எரிகிற போல ஒரு ஃபீலிங் அந்த அம்மாக்கு. தூக்கத்திலேயே சொப்பனத்திலேயே உடம்பெல்லாம் அப்படி ஒரு நெருப்புல வேகிற போல ஒரு ஃபீலிங் வந்துதான். திடீர்னு ஒரு யாரோ ஒருத்தர் கதவு தட்டினாங்களாம். கதவு தட்டினா ஓடி போய் இந்த மகள் திறந்து பார்த்தா ஒரு கொடூரமான ஒரு சாத்தான். அந்த சாத்தான் ஒரு கடினத்துல கடினத்தை எடுத்துன்னு வந்து, இதை நீ படி, என் தலைவர் உனக்கு கொடுத்தாரு சொல்லி அதை எழுதப்பட்ட வார்த்தையின் பிரகாரமே அந்த மகள் அதை வாங்கி படித்தார்கள். அதுல என்ன எழுதி என்ன எழுதப்பட்ட வார்த்தை தெரியுமா? அவங்க அவங்க நண்பர்கள் அந்த ரம்யான்ற மகள் மறிச்சு விட்டா. அந்த ரம்யா அவங்க சொல்லுகிறார்களா, எனக்கு இந்த இயேசுவை பத்தி எனக்கு சொல்லவில்லை, இந்த தேவனை பத்தி எனக்கு சொல்லவில்லை, ரட்சிப்பை குறித்து எனக்கு சொல்லவில்லை, இன்னைக்கு நான் நரகத்துல வந்து கொண்டிருக்கிறேன், அதனால நீ எனக்கு சொல்ல, என்னோட ரத்த பை உன் தலை மேல இருக்கும், உன் பிள்ளைகள் மேல இருக்குன்னு சொல்லி அப்படியாக அந்த அந்த கடினத்துல எழுதப்பட்ட எழுதப்பட்டிருந்ததுதான். இந்த மகள் அந்த சொப்பனத்தை தெளிந்து ஓடி போய் தன் ரம்யாவோட வீட்டுக்கு கடந்து போனார்கள். தன் ரம்யாவோட வீட்டுக்கு கடந்து போனா ரம்யா அங்க இல்லை. அங்க இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரர்ல விசாரித்தா அவங்க சொன்னார்களாம், அவங்க ஹோட்டலுக்கு போகும்போது வரவையில ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்களாம். டைம் என்ன தெரியுமா? பத்து முப்பது. சாத்தா கதவு தட்டு பத்து முப்பதுக்கு. கர்த்தருடைய பிள்ளைகளே, மனம் திரும்புங்கள். அந்த மகள் தன் வேலையை ராஜினாமா பண்ணிட்டு தன் இயேசுவுக்காக தன் தெரு தெருவாக நரகன் ஒன்று இருக்கிறது, நரகன் ஒன்று இருக்கிறது, மன திரும்புங்கள், மன திரும்புங்கள் என்று அந்த மகள் தெரு தெருவா பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தார்கள். பிள்ளைகளே, கடைசி காலம், நீங்கள் மன திரும்ப வேண்டும், நீங்கள் மனம் திரும்ப வேண்டும், உங்கள் பாவத்தை விட்டு மன திரும்புங்கள். இயேசு கிறிஸ்து நேற்று என்று மாறாதவராக இருக்கிறார்.
கடைசி காலம் சகோதரனே, மரணம் உன்னை சந்தித்தா நீ எங்க புறப்படுவா? இந்த இரவு மரணம் உனக்கு வந்தா நீ எங்க செல்லுவா? எங்க போவா? உன்னோட ஆத்மா எங்க போவோம்? கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தை ஆட்சி செய்த இந்த மகா அலெக்சாண்டர் சொன்னா, நான் மரிப்ப நான் மரிக்கும் போது சவப்பெட்டி வெளியே ரெண்டு கைய வெளியே என்ன கொண்டு விடுங்கன்னு சொன்னா, அதோட அர்த்தம் என்னன்னு தெரியுமா? நான் உலகத்துல நிர்வாணியா வந்தேன், நிர்வாணியாக புறப்படுகிறேன். கடவுளுடைய பிள்ளைகளே, மன திரும்புகள். மனித உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்திக்கலாம். என்ன வேணாலும் தன்னை ஆதாயப்படுத்திக்கலாம், தன் பணத்தை ஆதாயப்படுத்திக்கலாம், தன் மனைவி ஆதாயப்படுத்திக்கலாம். ஆனா தன் ஆத்மாவை நீ நஷ்டப்படுத்தி கொண்டா உனக்கு லாபம் என்ன? மன திரும்புங்கள், இயேசு வரப்போகிறார். நரகன் ஒண்ணு இருக்கிறது சகோதரனே, மன திரும்பு, மன திரும்ப வேண்டும் இயேசு சொல்லுகிறார். உன் பாவத்தை விட்டு மன திரும்ப, நீ போதும், நீ செய்தது போதும், நீ செய்தது போதும், தவறுகள் போதும். இந்த உலகத்துல ஒரு தேவன் ஒன்று இருப்பார்னு சொன்னா நம் பாவங்களை கண்டித்து உணர்த்துகிறவர் அது நம் தேவன் மட்டும்தான். வேற யாரும் நம்மளை கண்டித்து உணர்த்த மாட்டாங்க. இயேசு ஒருவர் மட்டும்தான் நீ செய்த பாவத்துக்காக நீ செய்த தவறுகளை அவர் கண்டித்து உணர்த்துகிறவர் இயேசு ஒருவர் மட்டும்தான். மன திரும்புங்கள் இயேசு சொல்லுகிறார். மன திரும்புங்கள் இயேசு சொல்லுகிறார். ஒரு ஒருவனுடைய பாவம் மன்னிக்கப்பட்டா அவன் முதலாவது தன் தவறுகளை உணர ஆரம்பிப்பான். ஆண்டவரே நான் பாவி என்று அவன் உணர ஆரம்பிப்பான். அப்போது அவன் வீட்டில் இருக்கிற எல்லாமே ரட்சிக்கப்படுவார்கள். மனம் திரும்பக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை இயேசு வைத்திருக்கிறார். இது கடைசி காலம் சகோதரனே, கடைசி காலம். நீ நரகத்துக்கு போய்விடக் கூடாது. உன் தகப்பன உன் தகப்ப குடிக்காரன்னு சொல்லி அவரை விட்டுறாத, விட்டுறாத. உன் தம்பி உன் அண்ணன் போதைக்கு அடிமையா இருக்கிறான்னு சொல்லி விட்டுறாத. ஆனா உன்னால மாற்ற முடியும். நீ விசுவாசித்தா தேவன் உனக்கு உதவி செய்வார். நீ விசுவாசித்தா தேவன் உனக்கு ஹெல்ப் பண்ணுவார். தேவனுடைய கரம் உன் மேல இருக்கும். இயேசு நோக்கி கூப்பிடு. உன் குடும்பத்துல யாராவது இப்பேற்பட்ட பாவத்தில் அடிமையா இருக்கிறார்களோ, இப்பேற்பட்ட பாவ கட்டுகளை அகப்பட்டு சூனிய கட்டுகளை அகப்பட்டு இன்னைக்கு மரண தழுவாத்துல இருக்காங்களோ, கடைசி ஒரு நொடி, ஒரே ஒரு நிமிடம், ஒரே ஒரு சான்ஸ் கடவுள் கொடுக்கிறார் உனக்கு. மன திரும்பக்கூடிய ஒரு வாய்ப்பை தேவன் உனக்கு ஏற்படுத்தி இருக்கிறார். மனம் திரும்பு சகோதரனே, மன திரும்பு. கர்த்தர் உனக்காக சிலுவையில் அறையப்பட்டார். உன் பாவங்களுக்காக இயேசு ரத்தத்தை சிந்தினார். நீ செய்த பாவத்துக்காக தான் இயேசு ரத்தத்தை சிந்தினார். இயேசு மரித்தார். தான் சொன்னபடி அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் இன்றைக்கு ஜீவிக்கிறார். உனக்கு ஒரு அழிவில்லாத ஒரு வாழ்க்கையை தேவனால் கொடுக்க முடியும். இந்த சரீரத்துக்கு ஒரு மரணம் இருக்கிறது.
இந்த சரீர பிரகாரம் மரணம் மரணம் அது முடிஞ்சு போய்விடும். ஆனா உன் உன்னோட ஆத்மால ஒரு மரணம் இருக்கிறது. அந்த தேவன் அந்த ஆத்மாவிலிருந்து நீ ரட்சிக்கப்பட வேண்டும் சொன்னா, அந்த ஆத்மாவிலிருந்து இந்த பூமியில நீ மன திரும்பினா மட்டும்தான் உனக்கு அழிவில்லாத ஒரு வாழ்க்கையை, நித்திய ஜீவனை என் தேவனால் உனக்கு ஏற்படுத்த முடியும். கடைசி காலம் சகோதரனை, மனம் திரும்பு. இயேசு வரப்போகிறார். நியாயாதிபதியாக இயேசு வரப்போகிறார். நீதியின் சூரியனாக இயேசு வரப்போகிறார், வரப்போகிறார். அவர் வருகை ஒரு வினாடியில் இருக்கிறது. அவர் வருகை எப்போ வேணாலும் ஆரம்பிக்கலாம் சகோதரனே. கடைசி காலம், மனம் திரும்பு. உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போகிறோம். இந்த ஜெபம் முற்றிலும் இலவசம். யாராவது பில்லு சூனியத்துல, செய்வன கட்டுல, பாவ பாவ கட்டுகளை, இல்ல போதைக்கு அடிமையா இந்த இந்த பழக்கத்தனால விட முடியவில்லை, நான் எவ்வளவு முயற்சி பண்ணுகிறேன், நான் எவ்வளவு ட்ரை பண்ணுகிறேன், ஆனாலும் இந்த போதையினால விட முடியவில்லை. நீங்க அப்பேற்பட்ட யாராவது இருப்பீங்களானா ஓடியாங்க. நாங்க உங்களுக்காக ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறோம். இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். குமாரன் விடுதலையாக்குனா மெய்யாகவே அவர் விடுதலையாக்குவார். பாவத்திலிருந்து மட்டுமல்ல, சாபத்திலிருந்து, மூன்றாம் நான்காம் தலைமுறை சாபத்திலிருந்து, உன் குடும்பம் மரண கட்டுகளிலிருந்து இயேசு ஒருவராக தான் விடுதலை கொடுக்க முடியும். ஒருவேளை நீங்க நினைக்கலாம், என் குடும்பத்துல எல்லாம் ஒரு வருஷம் ஒரு வருஷமா எல்லாம் மரிச்சு மரிச்சு போய் விடுகிறாங்க, மூன்று மாசம் கழிச்சு ஒருத்தர் மரித்து போய் விடுகிறாங்க, இன்னும் ரெண்டு மாசம் கூட ஆகல இன்னொருத்தர் மரிக்கிறாங்க. தொடர்ந்து தொடர்ந்து உன் குடும்பத்துல இப்பேற்பட்ட மரணங்கள் விழுந்து கொண்டிருக்கிறதா? எங்கள் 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 இயேசுவை நோக்கி கூப்பிட்டு பாருங்கள். எங்கள் இயேசு கிறிஸ்து உங்களை விடுதலையாக்க வல்லவராக இருக்கிறார். எல்லா சாப கட்டுகளிலிருந்து, எல்லா மரண கட்டுகளிலிருந்து இயேசு ஒருவர் ஒருத்தரால் மட்டும்தான் விடுதலை கொடுக்க முடியும். அவர் அன்பாகவே இருக்கிறார். மன திரும்புங்கள். மனுஷனால் கூடாதுதான், ஆனா நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் அவரால் எல்லாம் கூடும். அவரால் எல்லாம் கூடுங்க. தேவன் ஒருவர் இருக்கிறார். தேவன் ஒரு மகிமையான வீற்றிருக்கிறவர். வானமாம் சிங்காசனம், பூமியார் பாதபடி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மன திரும்பு சகோதரனே, இயேசு கிறிஸ்து உனக்கா அதுக்காக தான் ரத்தத்தை சிந்தினார். உனக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்வை வைத்திருக்கிறார். நல்ல உனக்கு ஒரு வாழ்க்கை தேவன் வைத்திருக்கிறார். நல்ல ஒரு எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் உனக்கு வைத்திருக்கிறார். அதை நீ உணர்ந்து கொள், புரிந்து கொள். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக ஜெபிக்க போறோம். கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். God bless you. Amen.